எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். நான் ரேகா பேசுகிறேன். மழை, வெள்ளம், புயல் தொடர்ந்து நம்மளை அச்சுறுத்திக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இன்ன மீம்ஸ் தான் இல்லை, வெரைட்டி வெரைட்டியாக மீம்ஸ் போட்டு தாக்குறாங்க. சில நேரங்களில் ஆமாம் தானே, கொரோனா அதுக்குள்ளேயா நிகர் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஏதேதோ நமக்குள்ள பயங்கள் அதிகப்படுத்திட்டே இருக்கு. நம்மளுடைய நாட்களை குறைச்சிருமோங்கிற ஒரு பெரிய பயம் நமக்குள்ள தாக்குது. உண்மைதான். பட் பய பயப்படுற எல்லாருமே ஏசி இல்லாமல் இருக்க முடியல. பா ஏ அந்த ஃபேனை போடு, ஐஸ் வாட்டரா கொடு, தண்ணி தாகமே அடங்க மாட்டேங்குது, ஐஸ் ஃப்ரிட்ஜில் தண்ணி வைன்னு சொல்கிறோம்ல. இப்படி வீடுகளில் நம்ம கூக்குரலிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம் ஏசியோ ஒரு நிமிஷம் காத்தோ இல்லாமல் இருந்ததுன்னா நம்மளால தாங்க முடியல. ஆண்கள் பெண்களையும் பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் திட்டி தீத்தர்றோம். எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆறாம் வகுப்போ ஏழாம் வகுப்போ மண் அரிப்புன்னு சொல்லி ஒரு பாடம் இருந்தது. அதில் வந்து அழகாக சொல்லி கொடுத்தாங்க எங்களுடைய ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர். பொதுவாக எனக்கு அறிவியல் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனால் எனக்கு அறிவியல் ஆசிரியர் பிடிக்கவே பிடிக்காது. அதனாலேயே டென்த்துலலாம் அறுபத்தெட்டு மார்க் வாங்குறது பெரிய கஷ்டமாக இருந்தது. கடைசியாக ஒரு வழியாக எழுபத்தஞ்சு மார்க் என்னமோ வாங்கி டென்த்து பாஸ் ஆனேன்னு வச்சுக்கோங்களேன். அறிவியல் அவ்வளோதான் எனக்கு. ஆனால் இயற்கையோடு ஒன்றி மரம் செடிகளையே ரசித்து, நான் எங்கே வீடு வாங்கினாலும் எங்கே வீடு பார்த்தாலும் அது அட்லீஸ்ட் போய் ஒரு மணி நேரம் நிற்கணும்னா கூட மரமாக இருக்கிற ஏரியாவாக பார்ப்பேன். மரங்கள் நிறைஞ்ச ஏரியா தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. அப்போது சமீப காலமாக தான், குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வருஷமாக தான் எனக்கு அந்த மண்ணரிப்பு, மரங்களினுடைய வேர், அந்த மரங்களினுடைய எல்லா விஷயங்களுமே எனக்கு புரிய வந்துச்சு. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகள், மலையிலேருந்து இப்படி இறங்கி வர பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்லாம் நான் போகும்போது அந்த அரிப்புகள், மண் அரிப்புகளை, அந்த பெரிய பெரிய வேர், மரத்தினுடைய நூறு வருஷம், இருநூறு வருஷம், ஆயிரம் வருஷங்கள் இருக்கக்கூடிய ம மரத்தினுடைய அந்த அடி வேர்களை, அதுவே ஒரு மரத்தோட சைஸ்ல இருக்கும், அது அப்படி தடுத்து நிறுத்தி இருக்கிறத பார்க்கலாம். சில இடங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாறையை அப்படி தடுத்து நிறுத்தி அது மேல மண் மோல்டாயி மோல்டாயி அந்த பாறை பாதி மண்ணுல மறைஞ்சிருக்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல இன்னைக்கு மண்ணை தோண்டி எடுத்துட்டாங்க, மரத்தை எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, போன வருஷமெல்லாம் வந்து எட்டு வழிச்சாலை, ஏழு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, இன்னும் விரிவாக்கணும், இன்னும் விரிவாக்கணும், விவசாய நிலங்களை அழிக்கணும், குளங்களை மூடணும். பல குளங்களை மூடி இன்னைக்கு பேருந்து நிலையங்கள் ஆக்குனது நமக்கு தெரியும். பல குட்டைகளை மூடி மிகப்பெரிய பில்டிங் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆனது நமக்கு தெரியும். எல்லா மரங்களையும் வெட்டிட்டாங்க. மண் அரிப்பு தடுக்கிறதுக்கான வேர்கள், மரமே இல்லாத போது எங்க வேர் இருக்கும்? அப்படியே இன்னைக்கு மரங்கள் இருந்தா கூட தார் சாலைக்கும் வீட்டினுடைய அந்த காரை போட்டிருக்கிற அந்த இந்த பில்டிங்க்கு இவ்வளோதான். இந்த கேப்ல எப்படிங்க மரங்கள்? நமக்கு ஆக்சிஜன் நல்லா கிடைக்கலன்னா நம்மளால சுவாசம் அப்படி பண்றோமே. அதே மாதிரி தானே மூச்சு முட்டி இன்னைக்கு மரங்கள் நிக்குது. அதுகளுக்கு ஆழமா கீழே போறதுக்கு வழி இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து காங்கிரீட் பில்டிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காரை போட்டுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா தாறு, உள்ளேயே போக முடியல. அது எங்கிருந்து தண்ணியை இழுக்கும், எங்கிருந்து மண்ணை அரிப்பு நிறுத்தும்? ஆனா இன்னைக்கு புயல் வந்துடுச்சு, பள்ளிகள் விடுமுறை விடலாம், கல்லூரிகள் விடுமுறை விடலாம், வீட்லயே எல்லாருங்களா வீடு அழிஞ்சு போறவங்க. பெருநகரவாசிகள், அதாவது நம்ம போல இருக்கிற சென்னை, கோவை, மதுரை, திருச்சி இந்த மாதிரி நகரத்திற்குள்ள வசிக்கிறவங்களுக்கு தண்ணி போறதுக்கு சுத்தமா வழி இல்லை. கிராமங்கள்ல இன்னைக்கும் எங்கோ ஒரு பத்து மரங்கள் இருக்கத்தான் செய்யுது. அந்த மரங்களை நம்பி மழை பெய்யத்தான் செய்யுது. ஆனா விவசாயிகள் இன்னைக்கு கேட்டு பாருங்க, விழுப்புரத்துல இருந்து அண்ணன், அதுக்கப்புறம் திருச்சி, நெல்லை இந்த பகுதியிலெல்லாம் மழை பெஞ்சா நல்லா இருக்கும், விவசாயமே ரொம்ப மோசமா இருக்கு. அதுவும் தஞ்சாவூர் பக்கமெல்லாம் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, தங்கச்சி கொஞ்சம் மழை எனக்கு அனுப்பி வையின்னு சொல்லிட்டு. அப்போ தேவையான இடங்களுக்கு மழை இல்லை, தேவையில்லாத இடங்களுக்கு மழை கொட்டி தீர்க்கிறது. சென்னை போன்ற நகரங்கள்ல மழை பெஞ்சவுடன் நம்ம எல்லாருமே தண்ணி, வேளச்சேரி, அடையார், வடபழனி இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் கடந்து வந்த பாதை அதெல்லாம் அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு. கிட்டத்தட்ட நானே அஞ்சடி தான் இருக்கேன், அந்த அஞ்சடியில ரெண்டரை அடிக்கு தண்ணி இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, காரணம் என்னன்னா தண்ணி போறதுக்கான வழிகள் இல்லை. சாக்கடைகள் மூடி ரோடு, தார் ரோட்ல நமக்கு எல்லாமே தெரியும், இப்படி ஒரு வட்டமா ஒரு போட்டு அதுல அந்த சாக்கடை தண்ணியும் சேர்ந்து மேல வருது. எந்த ஏரியை திறந்து விட்டாலும், செம்பரம்பாக்கம் ஏரியெல்லாம் திறந்தும் விட்டாச்சு, எந்த ஏரியை திறந்து விட்டாலும் அந்த தண்ணி சரியான ஒரு கூவத்திற்கோ சரியான ஒரு குளத்திற்கோ அல்லது அது கடலிலோ போய் சென்று அடையணும், அதுக்கு வழிபாதைகளே இல்லை. எல்லா வழிபாதையிலும் நம்ம கார் ஓட்டி ஜாலியா போறோம். என்னையும் நீங்க திட்டுறது எனக்கு கேக்குது. நானும் கார் ஓட்டுறேன், நானும் பைக் ஓட்டுறேன், நானும் சைக்கிள் ஓட்டுறேன், நானும் விமானத்துல போறேன், நானும் பஸ்ல போறேன். அந்த எல்லா குற்ற உணர்வும் எனக்கும் இருக்கு. அதனால எனக்கு இயற்கை ரொம்ப பிடிக்கும், மரங்கள் ரொம்ப பிடிக்கும், செடிகள் ரொம்ப பிடிக்கும். நான்லாம் வந்து காடுகளாகவே இடங்களை வாங்கி வச்சிருப்பேன், காடுகளாகவே உருவாக்குவேன். என்ன என் வீட்டை சுத்தியும் சின்ன சின்ன செடிகள், அது கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன்ல நான் வாழுறேன்னு தினமும் அந்த நம்பிக்கை இருக்கு. அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் நம்ம அடுத்த சந்ததிக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்குதான் நான் கணக்கு எடுத்துருந்தேன், ரெண்டாயிரத்தி நாலு என்னுடைய கல்லூரியின் முதலாண்டு அன்னைக்கு ஆரம்பிச்சது நினைவு எனக்கு. அந்த புயல், இந்த புயல், சுனாமி, ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெரிய வெள்ளம் இதே மாதிரி வந்துச்சு. இப்போ ஏதோ இருபது, என்ன பண்ண போறோம்னு தெரியல. பெரிய அளவுக்கு புயல் இங்க இல்லைன்னு தோணுது. ஆனா புயல் அடிச்சு எத்தனை ஊர்கள், எத்தனை மனிதர்கள் என்ன பாதிப்புக்கு ஆளானாங்கன்னு தெரியல.
என்ன கேட்க முடியும்? நான் இப்படி புலம்பிட்டு இருக்கிறதா முடியும். ஆனா தயவு செய்து பெரும் நிலங்கள் வச்சிருக்கவங்க, பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சிருக்கவங்க விற்காதீங்க. ஒருவேளை அப்படி விற்றால் விவசாயத்தின் மீது பெரிய ஆசையும் விவசாயம் பண்ணணும்னு அல்லது தேக்கு மரங்களை அழிக்காமல், ஆலமரங்களை அழிக்காமல், அரச மரங்களை அழிக்காமல், வாழை தோப்புகளை அழிக்காமல் அந்த மாதிரி இடங்களை வந்து விரும்பி ஒருத்தங்க வாங்குறாங்க அப்படின்னா உங்களோட கஷ்டத்துக்கு வித்துக்கோங்க. ஆனா உங்ககிட்ட இருந்து வாங்குறவங்க பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க. அது அரசு அதிகாரிகள் வந்து இடையில கூட நான் ஒரு போஸ்ட், எனக்கு யாரோ அனுப்பின போஸ்ட் தான் அது பிடிச்சிருந்தது. ஏன்னா கடல்ல மணல் இருக்கணும், ஆனா லாரிகள் அவ்வளவு அழகா அப்படியே தோரணமா லாரிகள் நின்றுட்டு இருந்துச்சு. ஊருக்குள்ள லாரிகள் நிக்கணும். இன்னைக்கு தெருவெல்லாம் ஓடுது. ஸோ நதிகள் அதன் வழியை தேடி வருகிறது, மழை துளி அதன் மண்ணை தேடி வருகிறது. அவங்கவுங்க அவங்க வீட்டை தேடி வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம பயப்படுறதுல அர்த்தமே இல்லை. மழையை திட்டுறதுனாலேயோ புயலை திட்டுறதுனாலேயோ அவர்கள் அவர்கள் பாதையை கடக்க முடியாது. மனுஷனை கூட அடக்கிடலாங்க, ஐம்பூதங்களை அடக்கவே முடியாது. தீயா இருக்கட்டும், காற்றா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனா என்ன வேணாலும் இருக்கட்டுமே, அதை வந்து அடக்க முடியாது. இந்த அஞ்சு பூதங்களை அடக்கி ஒரு தாண்டிடுவான்னு நினைச்சான்னா அவனுக்கு தான் அது அழிவு காலம். பூதங்களை அதை அடக்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மரம் வைப்போம். மரம் வைக்கிறதுக்கு வீட்டோரமா ஒரு குழி தோண்டுவோம். அந்த குழி தோண்டுறதுக்கு நம்மெல்லாம் கொஞ்சம் இடம் விட்டு வைக்கணும். அடையாறுலாம் இன்னைக்கு நான் எப்படி வந்தேனே தெரில. சுத்தி மரங்கள் இருக்கு. அந்த மரங்கள் எல்லாம் ஆழமா போக வழி இல்லாம அந்த கிளைகள் எல்லாமே, எல்லா கிளைகளுமே விழுந்துருது. எல்லா கிளைகளுமே உடஞ்சு உடஞ்சு தொங்குது. எத்தனை பேருக்கு அது பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. எதை சொல்லி குற்றம் காண்பதுன்னு எனக்கு தெரியல. என்ன நான் கேட்குறேன்னா, நம்ம அரவிந்த் சாமி ஒரு பாட்டுல அழகா பாடி ஆடி இருப்பாரு, அதே மாதிரிதான் கருப்பு குடை பிடித்து யாரும் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டாம், மழையை திட்டாதீங்க, வெள்ளத்தை திட்டாதீங்க, புயலை திட்டாதீங்க. அதுவும் மனிதனாக நினைச்சிட்டு, அதுவும் ஒரு உயிருள்ள ஜீவியா நினைச்சிட்டு ரசிங்க. மழை வருது, புயல் வருதுன்னு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரமா தெரியும். அந்த இடங்களிலிருந்து அரசாங்க உதவியோடு, மக்களின் உதவியோடு அங்கே இருப்பவர்களை அப்புறப்படுத்தும் முயற்சியில் நம்ம எல்லாருமே ஈடுபடுவோம். வீட்டுக்குள்ளேயே இருங்க, சேஃபா இருங்க. வேலைக்கு போயாத சாப்பாடுன்னு இருக்கிறவங்க நிச்சயமா போய் தான் ஆகணும். ஆனால் எதை செய்தாலும் முழு பாதுகாப்போடு இருங்க அப்படிங்கிறதான் இந்த அன்பு ரேகாவின் கட்டளையும் ஆசையும் கூட. நன்றி, வணக்கம்.